Hello friends, welcome to Good Thing. Central கவர்மெண்ட்லேருந்து பர்மனெண்ட்டான ஜாப் தான் அறிவிச்சிருக்காங்க. எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாடா மெமோரியல் சென்டர்லேருந்து மாதம் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் சம்பளத்தோட female nurse, nurse, stenographer, security guard, driver போஸ்டிங்காக டோட்டலாக முந்நூற்றி முப்பது வேகன்சியோட பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மும்பை அண்ட் கார்கரில் தான் இருக்கும். டாடா மெமோரியல் சென்டர் டிஎம்சிலையும் Advance Centre for Treatment Research and Education சென்டர்லையும் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். இந்த ஜாபை பற்றின எல்லா தகவலையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த வேலைக்கான கடைசி தேதியாக பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்துலேருந்து எனி டிகிரி படிச்சிருக்கவங்க வரைக்குமே இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான். இந்த ஜாபு டாடா மெமோரியல் சென்டர்லேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவில் உள்ள மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஃபுல் டைம் பொசிஷனுக்காக வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதியாக பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த போஸ்டிங்கான வேகன்சிஸ் எவ்வளோ, ஏஜ் லிமிட்டு, பே மேட்ரிக்ஸ் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபீமேல் நர்ஸுக்காக டோட்டலாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. டிஎம்ஹெச் மும்பையிலையும் ஏசிடி ஆர்இசிலையும் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். டிஎம்ஹெச் மும்பையில் யூஆரில் முப்பத்தி ஒரு வேகன்சியும், ஓபிசியில் இருபது வேகன்சியும், எஸ்சியில் பத்து வேகன்சியும், எஸ்டியில் பதினாறு வேகன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸில் அஞ்சு வேகன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஏசிடி ஆர்இசியில் யூஆரில் நாற்பத்தி நாலு வேகன்சியும், ஓபிசியில் முப்பது வேகன்சியும், எஸ்சியில் பதினாறு வேகன்சியும் அண்ட் எஸ்டியில் ஒன்பது வேகன்சியும், இடபிள்யூஎஸில் பதினோரு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தராங்க. அது கூடவே உங்களுக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்காக அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக general nursing, diploma in nursing, B S C nursing முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். Indian nursing council, state nursing கவுன்சிலில் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். எக்ஸ்பீரியன்ஸாக ஒன் இயர் கிளினிக்கு இல்லைனா ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த போஸ்டிங்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல் மும்பையிலையும் Advance Centre for Treatment Research and Education Centre கார்கர்லையும் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். நர்ஸ் ஏ போஸ்ட்டுக்காக டோட்டலாக நாற்பது வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. பதிமூணு போஸ்ட்டு டிஎம்ஹெச் மும்பையிலையும் இருபத்தி ஏழு போஸ்ட்டு ஏசிடி ஆர்இசி கார்கர்லையும் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக general nursing, diploma in nursing, B S C nursing முடிச்சிருக்கவங்க eligible தான்.
எக்ஸ்பீரியன்ஸாக ஒன் இயர் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்டிங்க்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tata Memorial Hospital மும்பையிலையும் Advance Centre for Treatment Research and Education in Cancer கார்கர்லையும் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். ஸ்டெனோகிராஃபருக்காக டோட்டலாக அஞ்சு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இடபிள்யூஎஸ்ல ரெண்டு வேகன்சியும் எஸ்சியில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா டிஎம்ஹெச் மும்பையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். யூஆரில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஏசிடி ஆர்இசி கார்கரில் தான் உங்களுக்கான இந்த போஸ்டிங்காக இருக்கும். அண்ட் யூஆரில் ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. பிபிசி குவைத்தில் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏஜ் லிமிட்டாக இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக எனி கிராஜுவேட்டு ப்ளஸ் டைப்பிங் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸாக ஒன் இயர் செக்ரட்டரியேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. டிசரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக டிப்ளமோ செக்ரட்டரியேட் முடிச்சிருந்தா கூடுதல் முன்னுரிமையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஃபீமேல் வார்டனுக்காக யூஆரில் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் அலவன்ஸுமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக எனி ஃபீல்டில் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸாக ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வார்டனு அப்படி இல்லைன்னா இன்சார்ஜ்லேயும் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிசரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக nursing, டிப்ளமோ இன் கேட்ரிங்கு, house கீப்பிங்கில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூடுதல் முன்னுரிமையும் கொடுக்குறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tata Memorial Hospital மும்பையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். கிச்சன் சூப்பர்வைசருக்காக யூஆரில் ஒரே ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் அலோவன்ஸுமே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டிகிரியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு இல்லைனா கேட்ரிங் டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். ஐம்பது சதவீதம் மார்க்கோட கோர்ஸ் முடித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸாக ஹாஸ்பிட்டல் கேன்டீனு, இன்ஸ்டியூஷன் கேன்டீனில் உங்களுக்கான ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்டிங் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tata Memorial Hospital மும்பையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். குக்குக்காக ஒன்பது வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் அஞ்சு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்ல ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சியும் அண்ட் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கான அலோன்ஸுமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து முடிச்சு சர்டிஃபிகேட் கோர்ஸாக ஃபுட் ப்ரொடக்ஷன் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸாக ரெண்டு வருஷம் ஃபுட் ப்ரொடக்ஷனில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். த்ரீ ஸ்டார் இல்லைனா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மும்பையிலையும் ஏசிடிஆர்இசி சென்டர்லையும் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். அட்டண்டன்ட்காக பதினாறு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் ஆறு வேகன்சியும், ஓபிசியில் அஞ்சு வேகன்சியும், எஸ்சியில் மூணு வேகன்சியும், எஸ்டியில் ஒரு வேகன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸ்ல ஒரு வேகன்சியும் அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ரூபா ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஃபுல் பண்ணுறது, டிஸ்பேச் ஒர்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கணும். போஸ்டிங் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சென்டர் ஃபார் ட்ரீட்மெண்ட் மும்பையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். ட்ரேடு ஹெல்ப்பருக்கு நாற்பத்தி எட்டு வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் பன்னெண்டு வேகன்சியும், ஓபிசியில் பதினேழு வேகன்சியும், எஸ்சியில் பத்து வேகன்சியும், எஸ்டியில் அஞ்சு வேகன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸ்ல நாலு வேகன்சியும் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ளஸ் அலவன்ஸ் இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா maintenance, cleaning equipment, operation theatre, I C U, லெபார்டரியில் one year experience இருக்கணும். போஸ்டிங் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சென்டர் ஃபார் ட்ரீட்மெண்ட் மும்பையில் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்காக நாலு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. யூஆரில் ஒரு வேகன்சியும், இடபிள்யூஎஸ்ல ரெண்டு வேகன்சியும் அண்ட் எஸ்டியில் ஒரு வேகன்சியும் அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் அலவன்ஸ் இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எக்ஸர்வீஸ் மேனுக்கான போஸ்டிங் தான். பதினஞ்சு வருஷம் ஆர்மியில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கார்டுக்காக டோட்டலாக எட்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ்சியில் ரெண்டு வேகன்சி, எஸ்டியில் ரெண்டு வேகன்சியை பார்த்தீங்கன்னா டிஎம்ஹெச் மும்பை லொக்கேஷன்லையும், யூஆரில் ஒரு வேகன்சி, ஓபிசியில் ரெண்டு வேகன்சி, எஸ்டியில் ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா கார்கர்லேயும் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரரூபா ப்ளஸ் அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். இது எக்ஸர்வீஸ் மேனுக்கான போஸ்டிங் தான். பதினஞ்சு வருஷம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஸ்சியில் ஒரு வேகன்சியும், எஸ்டியில் ஒரு வேகன்சியும், டிஎம்ஹெச் மும்பையில் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷன் இருக்கும். யூஆரில் ஒரு வேகன்சியும், இடபிள்யூஎஸ்ல ஒரு வேகன்சியும் பார்த்தீங்கன்னா ஏசிடி ஆர்இசி கார்கரில் தான் உங்களுக்கான போஸ்டிங் லொக்கேஷனாக இருக்கும். டிரைவர் போஸ்டிங்க்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ப்ளஸ் அலவன்ஸுமே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுவும் எக்ஸர்வீஸ் மேனுக்கான போஸ்டிங் தான். பதினஞ்சு வருஷம் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து முடிச்சிருக்கணும். மூணு வருஷம் டிரைவிங்கில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணும்போது வேலிடான ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதில் தான் உங்களுக்கான கால் லெட்ரு, எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. அண்ட் இந்த வேலைக்கான கடைசி தேதியாக பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் அஞ்சு முப்பது மணி வரைக்குமே அப்ளிகேஷனை சப்மிட் வந்து பண்ணிக்கலாம். இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷனு, ஆன்லைனில் நான் சப்மிட்டட் அப்ளிகேஷன்லாம் இருந்தால் கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி சரியான டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்காக mark sheet, final exam certificate கேட்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்காக date of joining and relieving certificate, pay slip இல்லைனா ஐடி கார்டும், valid caste certificate, valid income certificate, இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது கண்டிப்பாக சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனாக எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷமும், ஓபிசிக்கு மூணு வருஷமும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷமும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக முந்நூறுரூபா நிர்ணயிச்சிருக்காங்க. ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு மட்டும்தான் இந்த application fees. S C S T P W B D ex-serviceman உமனுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாதுன்றதை சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும், ஆஃப்லைனில் பே பண்ண முடியாது. இந்த வேலையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அலவன்ஸாக டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிஏ போன்ற எல்லா அலவன்ஸும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு, அக்காமடேஷனு, ரிட்டையர்மெண்ட் பென்ஷனுமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நர்ஸு, ஸ்டெனோகிராஃபர், குக்கு, அட்டண்டு, ட்ரேட் ஹெல்ப்பருக்காக written exam plus skill test மூலமாக தான் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. நூறு மார்க்குக்கு உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். வார்டனு, கிச்சன் சூப்பர்வைசருக்காக ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கும். நூறு மார்க்குக்கு தான் இருக்கும். செக்யூரிட்டிக்காக physical endurance, written exam, skill test மூலமாக தான் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. நூறு மார்க்குக்கு உங்களுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. டிரைவருக்காக ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் தான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா W W W dot T M C dot G O V dot in என்ற வெப்சைட்டில் தகுதியுள்ள நபர்கள் சரியான டாக்குமெண்ட்டோட பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயங்காலம் அஞ்சு முப்பது மணிக்குள்ளே ஆன்லைனில் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.